வாசக்காளி வானா நீ.
அண்ணன் மிருதங்காரண்ண எல்லாம் போடியெல்லாம் என் கதையை யார்கிட்ட சொல்றது?
ஏ செல்வி, நான் இருக்கிறேன் வா.
என் கதையை நீங்களாலும் கேளுங்க. எங்க வீட்டுக்காரர் எதுவும் பார்த்தீங்களா? நீங்களும் போயிட்டு வாங்க.
வீட்டுக்காரர் எப்படி இருப்பாரு?
அட ஏன் கேட்குறிய?
ஏங்க இவர்கிட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்ல வேணாம்.
ஆளை வளர்த்தியா இருப்பாரு. நீங்க கேளுங்க, நீங்க போயிட்டு வாங்க.
இவருக்கு
எங்க வீட்டுக்காரரை பார்த்தீங்களா?
பார்க்கல.
பார்க்கல.
பார்க்கவே இல்லை.
இல்லை, பார்த்தோம், பார்க்கல.
எங்க பார்த்தீங்க? பார்க்கல. அட ஏன் கேட்குறீங்க? அடையே பொண்டாட்டி பொண்டாட்டி கஞ்சி கொண்டுட்டு சீக்கிரம் வா, நான் களத்து மேட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னார்ல. நான் வந்தேன். அந்த ஆள் எனக்கு முன்னால வந்தான். ஆள் அட்ரஸே காணும், அங்கேயும் காணும் இங்கேயும் காணும், எங்க போனான்னு தெரியல. அந்த வீணா போன ஆளை நினைச்சு நினைச்சு எந்த வருஷம் முழுக்க இழைச்சி துரும்பா போயிட்டேங்க. கல்யாணம் பண்ணனே, ஒரு கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆகுது. ஒரு பூச்சி உண்டா?
கம்மியாக சொல்றீங்க.
ஒரு புள்ள உண்டா? ஒண்ணுமே இல்லைங்க.
6 வருஷம் தான் ஆச்சா?
ஓ, 6 வருஷம் ஆயிட்டு கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள பூச்சி கூட இல்லை.
சரி,
அவர் அங்கேருந்து வராரு. எந்த அளவுக்கு குடிச்சிக்கிட்டு இருந்தா எப்படிங்க புள்ள பிறக்கும்?
அதான்.
4 பேராட்டம் நல்லா இருக்கணும்னா நல்லா உழைக்கணும், சம்பாரிச்ச பணத்தை நான் வீடு வாங்கணும், அது பண்ணணும், இது செய்யணும்.
ஏமா இவர் இருக்கும்போது ஏமா கவலைப்படுறீங்க?
அப்படியே இருக்கையில அப்பளம் பண்ண ஆம்பளை பிடிக்குமா? நீ எந்த நேரமும் குடிச்சு போட்டு கும்மாளம் அடிச்சுட்டு கிடந்தீங்கன்னா உன்னையா பிடிக்குமா? ஏன் வீணா பண்ண கம்னாட்டி பைய எந்த நேரமும் குடிச்சுக்கிட்டு ஒரு வீட்டு கவலை இருக்கா? நம்மள ஒரு புள்ள குட்டி இல்லையே, ஒண்ணு இல்லையே, நம்ம பொண்டாட்டி பாவமாச்சே, 4 பக்கமா எல்லாம் கேவலமா பேசுறாங்க புள்ள குட்டி இல்லைன்னு. அவனுக்கு அந்த அறிவு இருக்கா? அறிவோட ஜென்மம், அவன்லாம் ஒரு ஜென்மமா? அவன் எதை பார்த்து கல்யாணம் பண்ண? அவன் அழகை பார்த்து கல்யாணம் பண்ண? அட ஏன் கேக்குறீங்க? ஒரே தெருவுங்க, என் வீடு இந்த பக்கம், அந்த ஆள் வீடு அந்த பக்கம். அப்ப அந்த ஆள் வீட்டுல வாசல்ல அண்டா மேல அண்டா இருக்கு.
அவரை கேட்கிறியா நீ?
அவர்தான் கேட்டேன்.
கேளு,
அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இவர் மிருதங்க சக்கரவர்த்தியம்மா, நாடகக்காரர்.
அப்படிங்களா? பரவாயில்ல. அண்டா மேல அண்டா இருக்கு, குண்டா மேல குண்டா ஏறி இருக்கு, எல்லாம் அடுக்கடுக்கா இருந்தவொடனே நானும் ஆசைப்பட்டு ஐயோ அந்த ஆள் வீட்டு நல்ல வசதியா இருப்பான் போல இருக்கு, கட்டினா அந்த ஆள் தான் கட்டணும் அப்படின்னு நானும் ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேங்க. கல்யாணம் பண்ணி மொதல் கால் எடுத்து வச்சா வலது காலை பார்த்தா அண்டாவில அண்டா குண்டா எல்லாம் இருந்ததோ ஒன்றும் விட்டுறதே இல்லை. அச்சோ என்னடாச்சு? யோ என்ன இருந்தாலும் எங்கேயா அடி போடி பைத்தியம் பண்ணல. அதெல்லாம் எதுக்கு வந்தது? எல்லாம் பேரை ஓட்ட வந்தது. அப்படி பேர் ஓட்டுற ஆளான அப்படின்னு நினைச்சு அதை பார்த்தா நீ ஆசைப்பட கல்யாணம் பண்ணு. அதோட அந்த வீட்லயே சேர்த்துக்கலங்க. பார்த்தேன் அந்த ஆளை அழைச்சிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்துட்டேன். சரி நீரு கஞ்சியா இருந்தாலும் கூழாக நான் காய்ச்சி உனக்கு ஊத்துறேன், நீ எனக்கு புள்ள மாதிரி இரு. ரொம்ப நாள் புள்ள இல்லாம ஒரு கல்யாண தேவைக்கு போக முடியலைங்க. இந்த மாதிரி வாட்டு சினிமா இருக்காரு அப்பா வரேன்னு பேசுறாங்க. அதனால மச்சான் மச்சான் உனக்கு புள்ள ஆசை வந்தா என்னைய ஆட்டு, எனக்கு புள்ள ஆசை வந்தா உன்னைய போட்டு ஆட்டுறேன், நம்ம ரெண்டு பேரும் புள்ள ஆசை வந்தா இந்த பக்கம் மேல தாளுவை போட்டு ஆட்டிட்டு போகட்டும் அப்படிலாம் சொன்னாங்க. கரெக்டா அவன் என்ன சொன்னான், அந்த வீணை போன கம்யூனிட்டி பையன், அந்த வெறும் பையன், அந்த வத்த பையன் எவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா சாராயத்தை குடிக்க மூத்திரத்தை குடிக்க மாதிரி குடிக்கிறாங்க. எந்த நேரமும் குடிச்சுக்கிட்டு இருந்தா அவன் ஆம்பளையாவன். நான் களத்து மேட்டுக்கு போறேன்னு போனானே, அங்கேயே அட்ரஸே காணோம், எங்க போய் விழுந்து கிடக்குறான்னு தெரியல. இப்படிலாம் இருந்தேன். நான் அதை மட்டுமே கேட்டேன், என் மச்சான் ஊர் உலகத்துல எல்லாரும் சம்பாரிச்சதெல்லாம் உன்னிட்ட கொடுத்துட்டேன், ஆண்டியே போயிட்டேன், எனக்கு ஒரே ஒரு தோடு வாங்கி குடியா அப்படின்னு கேட்டேன். நல்லா ஆம்பளை தான் கொடுக்கலாமா இல்லையா? அவன் என்னங்க கொடுத்தான்? அப்படி போய் பொண்டாட்டி பண்ணி இழுத்துட்டு கடை கடை கடைக்கு போனான். கடையில கொண்டு விட்டு நகையும் பார்க்கறான், என் காதையும் பார்க்கறான், நகையும் பார்க்கறான், காதையும் பார்க்கறான். உனக்கு காது இருந்தா தானே உனக்கு நகை வேணும்னு காதை விழுந்து கடிச்சான். சரி அது கூட போயிட்டு வருது. என் மச்சான் மச்சான் ஏயா ஏன் எல்லாரும் மூக்கத்தி போட்டுக்கிட்டு எவ்வளவு இதா இருக்காங்க, எனக்கு ஒன்று வாங்கி கொடுத்தா இல்லையா அப்படி கேட்டேன். ஏடி பொண்டாட்டி உனக்கு இல்லாத அடின்னு போன போன எடுத்துட்டு போறான். நான் கடையில் போட்டேன் மூக்கத்தி அங்கேயும் பார்க்குறாங்க. என்ன ஒரு சந்தேகமா இருந்துச்சு எனக்கு, என்ன நீ இந்த ஆளு அங்கேயும் பார்க்குறேன் என்னையும் பார்க்குறானே. ஏடி உனக்கு மூக்கு இருந்தா தானே, மூக்கில் ஓட்டை இருந்தா தானே உனக்கு மூக்கத்தி வேணும்னா அதே ஒரு கடி மூக்கே கடிச்சு விட்டான்.
மூக்கு கடிச்சுட்டாரு. அப்புறம்
சரி அது போன போயிட்டு போகுது. ஏன் மச்சான் ஒரே ஒரு பாவாடை கிழிஞ்சு போயிட்டியா, உள்பாவாடை உள்பாவாடை
என்ன கேட்டம்மா? பாவாடை கேட்டியா? வாங்கி கொடுத்தாரா?
எங்க கொடுத்தாரு? கிழிஞ்சு போயிட்டு ஒன்று வாங்கி குடியான்னு கேட்டேன்.
அப்புறம் அதை கடிச்சாரா?
இல்லைங்க, அழைச்சிட்டு கடைக்கு போனாரு. கடையில போய் பாடம் வாங்காம அந்த ஆளு என்னையே ஊத்து ஊத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னத்தை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு என்ன ஏங்குற? ஏடி உனக்கு அது இருந்தா தானே உனக்கு அது வேணும்னு ஒரே கடி
கடிச்சு விட்டு
தொடர விழுந்து கடிச்சு விட்டான். சரி அது பண்ண போயிட்டு இந்த மனுஷன் இனிமே குடும்பம் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தாலும் இவன் செத்த. சரி போனா போயிட்டு பாரு, இனிமே என்ன செய்ய போறோம்?
அவர் தானே
அவர் தான் போனா போயிட்டு பாரு, வாழ்ந்தாலும் அவர் தான், செத்தாலும் அவரோட தான். ஏதோ ஆண்டவன் ஒரு புள்ள குட்டி எதுவும் கொடுத்தாருன்னா நல்லா இருக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். வருவாங்களா?
வருவீங்களா வர மாட்டீங்களா? சாக்கெட்டு கேட்டேன், அதையும் தரட்டுன்னு கிழிச்சு விட்டானே. எல்லாத்தையும் கிழிச்சு தான் நிற்கிறேன். இப்போ அதோ இதில் நிற்கிற பந்து பாருங்க, காதுல இல்லை, மூக்குல இல்லை, காலில் இல்லை, ஒன்றுக்கு கூட லாய்க்கலாமே என் புருஷன் இருக்கிறான். ஒன்றுமே இல்லைங்க. அப்படிலாம் இருக்கல.
ஒருத்தரையும் காணோம், ஒருத்தரையும் காணோம்.
அப்படியெல்லாம் ஆசைப்பட்டு என் புருஷன் வருவாரு வருவாரு விழி மேல வேலி வைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். வரலையே, எங்க சென்றார்? எவ்வளவு தூரம் போயிட்டானா என்னன்னு தெரியலையே. பூவா அப்படிலாம் செஞ்சாரு என்னைய. ஆசைப்பட்டு நானும் ஆசை ஆசையா என் புருஷனை அப்படியெல்லாம் வச்சிருந்தேங்க. அப்படியெல்லாம் வச்சிருந்து கடைசியில கையை விட்டானே.
ஐயா விட்டாரா? என் மாட்டு டாக்டர் அவரு.
ஆமாங்க, ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு என் புருஷனை எப்படியாச்சும் நல்ல மலைய நல்லது கொண்டாடும்னு நினைச்சேன். அந்த ஆளு கடைசியில வீணா போன வீணா போயிட்டான் போயிட்டான் நினைச்சேன். அப்படிலாம் இருக்கையில என் புருஷன் மேல எவ்வளவு பாசம் எவ்வளவு வச்சிருந்தேன் தெரியுமா? அவ்வளவு ஆசை, அவ்வளவு ஆசை. வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள்
வானில் விழுந்த கோடுகள்
கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்
வசந்த கால கோலங்கள் தேவி வேறு வந்தது தேவன் தெரிந்தது நல்ல நேர இரவெல்லாம் நடக்கவில்லை திருமணம். நன்றி நன்றி தேவான் உன்னை மறக்க முடியுமா?
கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்
அந்த கால கோலங்கள்
வானில் விழுந்த கோடுகள்
கலைந்திடும்
கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள்.
அலையில் ஆடும்
ஆடும் காகிதம் ஆ ஆ ஆ அலையில் ஆடும் காகிதம் அதற்கும் இல்லை ஊர்வலம்.
நிலையில்லாத மனிதர்கள் இருந்தும் இந்த உறவுகள் உள்ளும் எண்ணும் ஒன்று அதில் இரண்டும் ஒன்றல்லவா?
கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். அப்படியெல்லாம் வச்சிருந்த என் புருஷனை நான் உள்ள படுத்தா வெளியில படுக்கிறான், நான் வெளியில படுத்தா அமைதியா இருக்குன்னு. நான் உள்ள படுத்தா வெளியில படுக்கிறான், வெளியில படுத்தா உள்ள படுக்கிறான். அப்புறம் போயிட்டு வரட்டா? வந்தா சொல்லுங்க எங்க வீட்டுக்கார்ட்ட, உங்க பொண்டாட்டி தேடி வந்துச்சு. ஆ.